வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. பேரண்ட்ஸுக்கு முன்ன மாதிரி டைமே கிடையாது. ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இந்த விஷயத்தில் கிட்டேயே வரதில்லை. அதே சமயம் பெண்ணோ பையனோ நாலஞ்சு வரன்களுக்கு மேலே பார்க்கறதுக்கு விருப்பப்படல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா மற்ற மேட்ரிமோனி மாதிரி வெறும் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் மாத்திரம் ஹேண்டில் பண்ணுற விஷயம் இல்லை இது. முதல்ல உங்கள் தேவைகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டு வரன்கள் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் விவரங்களை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுப்போம். ரெண்டு பக்கமும் பேசி ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். இந்த வரனை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் திருப்தி அடையிற மாதிரி ஒரு நல்ல வரனை எடுத்து கொடுப்போம். kalyanamalai எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
பொதுவாக பெண் பார்க்கும்போது பொண்ணு அப்படி தலை குனிஞ்சு வரும். ஆனால் இது பல மேடைகள் பார்த்த பெண் இல்லைங்களா, யாரும் பேசலாங்க, முதல் பொண்ணு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
அப்பா சினிமாக்கு பல பணி செய்திருக்கிறார். அதெல்லாம் வந்து தெரியாத விஷயங்கள். அன்னைக்கு அப்பா அந்த தீர்மானம் எடுக்கலைன்னா, கலைவாணர் கூட்டு வரலன்னா, எங்க ஆட்சி விடலைன்னா இன்னைக்கு நாங்க இங்க உட்காந்துருக்க முடியாது.
வேற எங்கேயோ இருந்திருக்கும்.
இசையை ஆதரிக்கும் எந்த மாப்பிள்ளையாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார் அப்படின்னு அறிவிச்சிட்டார்.
அடடாடா. ஆ, ஆ.
ஒரு பாட்டு பாட முடியுமான்னு கேட்டாங்க.
அடடா.
அது மாமாவோட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் மாமாவுக்கு ஆமாம் போட்டதுனால இப்போ மனைவிக்கே சேர்த்து ஆமாம் போட்டுக்கிட்டு.
பெரிய விஷயம். வணக்கம். வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சியை கோயம்புத்தூர்ல நடத்திட்டு திரும்பி வரும்பொழுது யோசிச்சிட்டே இருந்தோம். ஆயிரக்கணக்கான வரன் தேடுறவங்க வந்து பதிவு பண்ணிருக்காங்க. அவங்க வாழ்க்கை மிகச்சிறப்பா இருக்கணும்னா நாம என்ன பண்ணணும், என்ன பண்ண முடியும்? அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். இன்னொன்னு கூட பண்ணலாம். வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை பகிர்ந்துட்டா அந்த அனுபவத்திலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை எப்படி சிறப்பா அமைச்சுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கலாம் இல்லையா? அதற்காகத்தான் இந்த beyond wedding. Life is so beautiful. இதை விட நமக்கு என்னங்க வேணும் வாழ்க்கையில? தம்பதி கருத்தொருமித்து வாழ்ந்து அந்த வாழ்க்கையில தாங்க அனுபவிச்ச நல்ல விஷயங்கள், தங்களுக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை தாங்க எப்படி தீர்த்துக்கிட்டோம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க பகிர்ந்துக்கும் பொழுது திரும்ப நம்ம why should we reinvent our wheels, அவங்க வாழ்ந்த பாதையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நமக்கு என்ன வேணுமோ அந்த நெளிவு சுழிவை கொஞ்சம் கொஞ்சம் கத்துட்டு வாழ்ந்துட்டோம்னா ரொம்ப அழகா ஈஸியா வாழ்ந்துடலாம் இல்லையா? அதற்காகத்தான் இந்த செக்மெண்ட். இந்த செக்மெண்ட்ல நாம சந்திக்க போற தம்பதி பேசுறதை விட அவங்க பாடி கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும். யாரு நீங்க பாருங்களேன். வணக்கங்க.
அம்மா வணக்கம்.
ஆ.
முதல்ல பாடின்னு நீங்க சொன்னதால வில்லுப்பாட்டு வாழ்த்தும் கலை, அதனால ஒரு பரமாச்சாரியாலயம் வாழ்த்தி அப்பாவையும் வாழ்த்தி ஒரு ஆரம்பம் கொடுக்கிறோம்.
ஆ. ஆ. ஆஹா.
எனக்கு ஆமாம் போடுறதுக்கு கூடவே எங்க ஹஸ்பண்ட் டாக்டர் எஸ் திருமகன் இருக்கார்.
ஆ, ஆமாம் போடுறது ஈஸி தான் இல்ல அப்போ?
ஈஸி தான், எங்க போடணும்னு இருக்கு.
ஓ,
இன்னொன்னு வில்லுப்பாட்டில் ஆமாம் போடுறதுல ஒரு தனி கலை இருக்கு.
என் பா
ஓ
என்னன்னா ஓவர்லேப் ஆகிடக்கூடாதுங்க.
ஓ
எஸ்பெஷலி பாட்டில் வந்து எந்த இடத்துல தாளத்தோட ஆமாம் போடணும், அது ஒரு பெ அது ஒரு பெரிய விஷயம்.
அடடா, ரொம்ப பெரிய விஷயம்.
அது அது மாமாவோட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் மாமாவுக்கு ஆமாம் போட்டதுனால இப்போ மனைவிக்கே சேர்த்து ஆமாம் போட்டுக்கிட்டு.
அவர்
பாருங்க, பியாண்ட் வெட்டிங்ல நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேனோ அந்த கருத்து முதல்லயே வந்துருச்சு. நீங்க ஆமாம் போட அவங்க பாடுவாங்க.
அதுதான் அதான் உங்க கான்செப்டோட வெற்றி.
இப்போ ம்
எனக்கு kalyanamalai ரொம்ப பிடிச்ச காரணம் என்னன்னா, பிஃபோர் வெட்டிங்கும் ஏற்பாடு பண்ணி பியாண்ட் வெட்டிங்கும் காட்சியாக கொடுக்குறீங்கல்ல, இதை விட ஒரு புது உலகத்தை தயாரிக்கிறதுக்கு வேற வழி இருக்க முடியாது.
ம் ஆமா.
இது ஆஹா அடாடாடா, மீராமாவே எங்களுக்கு ஆமா போட்டாங்கன்னா இனி உலகமே எங்க கையில தான். ரொம்ப சந்தோஷமா. தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
ஆமா, தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, நெஞ்சமும் நினைவுமாக நிரந்தரமானவரம் கொஞ்சமும் அவரை மறவோம் பரமாச்சாரியா பரமாச்சாரியா குருவெனவே வணங்கிடுவோம்.
நிரந்தரமான வரம். ஆமா, குருவெனவே வணங்கிடுவோம்.
தமிழுக்கு தன்னை தந்தார், இசைக்கும் தன்னையே தந்தார்.
இசைக்கும் தன்னையே தந்தார்.
யாருங்க?
யாரு யாருங்க?
யாரு? தமிழுக்கு தன்னை தந்தார், இசைக்கும் தன்னையே தந்தார். கவிஞர் சுப்பு ஆறுமுகம் தலைமுறையே தலைமுறையே தந்தனத்தோம் ஆட வந்தோம்.
ஆமா ஆமா, தந்தனத்தும் பாட வந்தோம்.
ரொம்ப சந்தோஷமா இந்த பாடலை பரமாச்சாரியால வணங்கி இந்த நிகழ்ச்சியில தம்பதியா நாங்க ரெண்டு பேரும் உங்க முன்னால் அமர்ந்திருக்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. சுப்பு ஆறுமுகத்தின் பரம்பரை நீங்க. சுப்பு ஆறுமுகம் அவர்களுடைய மகளா இருந்தவங்க பாரதி திருமகனா எப்ப மாறினீங்க? எப்படி மாறினீங்க? உங்க கதை என்ன?
அதுக்கும் வில்லுப்பாட்டு தாமா ஒரு காரணம்.
சரி,
உண்மையை நான் சொல்றேன், எனக்கு கல்யாணம் ஆனப்போ kalyanamalai எனக்கு அறிமுகம் இல்லை.
அப்ப kalyanamalai இல்ல.
இல்லை.
இல்லையா? இருந்திருந்தால் உங்களிடம் வந்திருப்பேன். எனக்கு நல்ல ஆமாம் போடும் கணவனை பார்த்து தாருங்கள்னு.
இதை விட பெஸ்டா எப்படிமா அமையும்?
அடாடாடாடா, எனக்கு என்ன பயம்னா, நம்ம ஒரு திருநெல்வேலி கலாச்சாரப்படி வந்து பெண் வந்து மேடைக்கு வர்றது ரொம்ப அனுமதிக்க மாட்டாங்க.
ம்
ரெண்டாவது கலைத்துறையில தொடர்ந்து இருக்கிறதையும் அவ்வளவா வரவேற்க மாட்டாங்க. ஆனால் அப்பா ஒரு புது வழி, அதனால் அப்பா என்ன செஞ்சாங்க, வில்லுப்பாட்டை நீ தொடர்ந்து நடத்தணும்னு எனக்கு ஏழு வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம், ஏழு வயசுல உட்கார்ந்தேன், ஐம்பது வருஷமா இருக்கேன்.
ம் ம் ம்
என்ன பயம் வந்ததுன்னா, ஒரு திருமணம்னு ஒன்று நடந்து செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி ஒருத்தர் கூட்டு வந்து வேண்டாம் நீ பாடுறது போதும்னு சொல்றதுக்கு ஒருத்தரை செலவு பண்ணி கூப்பிடக்கூடாது.
ம் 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 நாம போய் செலவு பண்ணுவாள் அதுக்கு.
ஐயோ,
அதுக்காக கல்யாணத்தை தள்ளி போட்டோம். பெரியவாள்கிட்ட சங்கல்பம் பண்ணோம், வாரியார் சுவாமி கிட்ட சொல்லி வச்சோம். அண்ணா நகர் தான் இவங்களுடைய வாசம்,
வீடு.
ம்
வீடு அங்கே தான். ஐயப்பன் கோயில் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து எவ்ரி இயர் வேலாயுத நாயர்னு ஒரு அண்ணா வில்லுப்பாட்டை நடத்துவாங்க.
சரி. ம் ம் சரி.
ஏன்னா அது பொங்கலுக்கு தான் வில்லுப்பாட்டை.
இப்போ நீங்க பேச ஆரம்பிச்சு, உங்களோட பேச ஆரம்பிச்ச உடனே
ஆ
சரி, ஆஹா, இதுதான்
சரிங்கிறது மறந்து போய் ஆமா அப்படிங்கிறது.
வருது.
வில்லிசையின் வெற்றி, இதுதான் வில்லிசையின் வெற்றி. அம்மா அப்போ அந்த வேலாயுத நாயர் வில்லுப்பாட்டை கூப்பிடும்போது ஒவ்வொரு வருஷமும் செல்வி பாரதி செல்வி பாரதினே சொல்லிட்டு வரும்போது அன்னைக்கு ஒரு நாள் மலையாளத்தில் வாழ்த்தி பேசும்போது சொன்னார், இந்த மோளே அப்படின்னு ஆரம்பித்து ஒவ்வொரு வருஷமும் செல்வி செல்வின்னு வருது, அடுத்த வருஷம் சாஸ்திரசாமி அருளாலே திருமதி பாரதி அப்படின்னு சொல்லணும்னு சொன்னப்போ எனக்கு சந்தோஷம், ஆனால் பயம், எப்படி அமையுமோ என்ன அமையுமோ, அப்புறம் பாட்டை விட்டுடுவோமோ.
ம். ஆ.
இதுக்கப்புறம் அந்த அந்த நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன்.
ஓ! சொல்லுங்க.
வாழ்த்தின உடனே மாமா என்ன சொன்னாருங்க, அவர் எக்ஸ்டம் போல எப்போவுமே வந்து ஸ்கிரிப்டை மீறி எக்ஸ்டம் போல நிறைய பேசுவார்.
ம்.
அதுதான் அவருடைய வெற்றி.
சரி. ம்.
அவர் எக்ஸ்டம் போல என்ன சொல்லிட்டாருங்க, அதே சாஸ்தாவுக்கு நானும் கோரிக்கை வைக்கிறேன், இசையை ஆதரிக்கும் எந்த மாப்பிள்ளையாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார் அப்படின்னு அறிவிச்சிட்டார்.
அடடடா! ஆ, ஆ. ஆ.
அப்படியே பொதுமக்கள் மத்தியில் சுயவரம் மாதிரி.
ஆ சுயம்பரம் இப்போ. ஆ.
அப்போ அந்த கூட்டத்தில் எங்கள் அம்மா இருந்தாங்க.
ஆ.
அம்மா இருந்தப்போ அம்மாவுக்கும் அப்போ நான் கடைசி, எங்கள் வீட்டில் அஞ்சு திருமணம் நடந்துச்சு. நான் கடைசியாக இருக்கும்போது கேட்கலாமேன்னு அம்மாவுக்கு ஒரு எண்ணம்.
ம். ம்.
நானும் சொல்லியிருந்தேன், அம்மா ரொட்டீன் லைஃப் வேணாம்மா, கொஞ்சம் எனக்கு எனக்கு இசை ஆர்வம் உண்டு.
ம்.
நான் ஒரு மூணு வருஷம் கர்நாடிக் படித்தேன்.
ம். சரி.
அது எண்ணத்தில் சரி இசை ஆர்வம்னு சொல்லியிருக்கான பையன் கேட்டு பார்க்கலாம். அவங்க அப்போ இவங்க எந்த ஊர் என்னன்ற விவரம்லாம் அம்மாவுக்கு தெரியாது. திருநெல்வேலி பக்கம் தெரியும்.
ம். ம்.
தெய்வ சங்கல்பம் பாரதி சொன்ன மாதிரி.
ம்.
பெண்ணு பார்க்க வரும் சம்பவம் நடந்தது. அன்னைக்கு வாரியார் சுவாமி கே கே நகர் பிள்ளையார் கோயிலில் கச்சேரி பண்ணிட்டு இருக்கார்.
சரி.
அப்போது பெண் பார்க்க வரும்போது எல்லாரும் இப்படி அமர்ந்திருந்தாங்க. நான் திருமகனும் இருந்தார். ரொம்ப சந்தோஷத்தோடு, ஆனால் ஒரு குட்டி பயத்தோடு உள்ளே வரும்போது தைரியமாக வந்தேன்.
ம்.
வந்த உடனே முதல் வார்த்தை என்ன கேட்டேன்னு அவர் சொல்லட்டும், அதான் நல்லாயிருக்கும்.
பொதுவாக பெண் பார்க்கும்போது பொண்ணு அப்படி தலை குனிஞ்சு வரும்.
ஆ.
எங்கள் என் கூட வந்த எல்லாருமே எங்கள் உறவினர் அத்தனை பேருமே சரி அப்படியே அடக்கம் ஒடுக்கமாக பெண்ணு வரும்னு பார்த்தாங்க. ஆனால் இது பல மேடைகள் பார்த்த பெண்ணு இல்லைங்களா, மொ எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்து ப்ராடாக சிரிச்சுக்கிட்டு நேராக என் எதிர்க்க வந்து உட்காந்து என்னையும் பார்த்து சிரித்து ஒரு வணக்கம் போட்டுட்டு யாரும் பேசலாங்க.
ஆ. ம். ம்.
முதல் பொண்ணு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அடடா! ஆ.
எல்லாருக்கும் ஆச்சரியம் தான். அதுவும் என்ன பேசுனாங்கன்னா, இசை படிச்சிருக்கீங்களாமே, ஒரு பாட்டு பாட முடியுமான்னு கேட்டாப்புல.
அ. ஆ. அடடா!
பயமெல்லாம் பேச்சாச்சு.
ஆ.
எனக்கு ஏற்கனவே மனசுல நான் முடிவு பண்ணி வச்ச பொண்ணு.
ஆ.
இந்த கேள்வி வந்து எங்க அடுத்தவர்கள் ஏதாவது சொல்லி ஏதாவது ஆயிட போனோம்.
ஆ.
உடனே நானும் சரின்னு பாடினேன். அது சாரங்க ராகம்.
ஆ.
ஒரு ரெண்டு கட்டு பாடினேன்.
ரெ ஆ.
உடனே குடும்ப
நீங்க ஒரு கட்டு பாடுங்களேன் இங்க.
அடாடாடா, ஆஹா
மாமவ ரகுராமா மாமவ ரகுராமா மரகத மணிஷா
ஆஹா! அடடா!
மாமவ ரகுராமா.
அடடடா! நம்ம அந்த ஒரு விசு படத்துல வரும். நம்ம அந்த ஜானகி தேவிய பாடினாதான் கல்யாணம்
அந்த
அடாடாடாடா. நான் இந்த ஹார்மோனியம் தான் சாட்சி.
ஆ.
இது வந்து ஐம்பது வருஷமா அதே ஹார்மோனியம் தான் வச்சிருக்கேன், மாற்றவே இல்லை.
சரி.
ஹார்மோனியத்தில் என்ன சுதின்னு ரெண்டுனார், ரெண்டு காமிச்சேன். இவர் சுதி சுத்தமாக பண்ணார்.
ம்.
சரி, செலக்டட், ஆடிஷன் செலக்டட்.
சோ முதல்ல ச பாஸ்.
செலக்ட் ஆயிடுச்சு.
ஆனா ஒண்ணு, உடனே தாளம் வாச்சு, இது பெண் பார்க்கிற சம்பவமா, கச்சேரி ஒரு ஆடியோ நம்ம ப்ரமோஷன் ஆடியோன்னு ஒண்ணு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோமா, என்னடா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு முடிவு பண்ணேன்.
இல்ல கச்சேரி தான் நடக்கிறதா? ஆ, ஆ.
எப்ப இவர் ராமான்னு பாடினாரோ எங்க அப்பா தான் இவருக்கு மாமாவாகணும்னு முடிவு.
ஆஹா! கட்டினா கட்டினா இவரை தான் கட்டுறது முடிவு பண்ணிட்டீங்க.
ஸோ அது எல்லாருக்கும் அது என்ன ஃபீல் பண்ணாங்கன்றது எனக்கு தெரியாது.
தெரியாது.
எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே அத்தனை பேரும் கேட்டாங்க, ஏண்டா அந்த பொண்ணு நேரடியாக உன்னை பார்த்து பாடுனது நீ ஏன் வெக்கம் இல்லாம பாடு?
ம். சோ இந்த இன்டர்வியூ மூலமா உங்க மனைவிக்கு அதை இப்ப தெரியப்படுத்துறீங்க நீங்க.
அடாடாடா அடாடாடா
ஆமாங்க, ஆமா.
சோ அப்புறம் அவங்களெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க நீங்க?
அம்மா தான் சமாளி.
ஆஹா
வீட்டில் வந்து தான் அதை கேட்டாங்க அம்மா எதிர்க்க. அப்பா அம்மா, டேய் அவனுக்கு பிடிச்சிச்சு,
ம், ம்.
ஆஹா,
அடாடா.
வாழ போகிறது அவன், விட்டுடுங்க, இது எது கமெண்ட் அடிக்கணும் அப்படின்னு அம்மா சொன்ன உடனே
ஆ. ரொம்ப நல்ல விஷயம். ஆ. அவங்க பாடினாங்களா இல்லையா? அப்புறம் பாடவே இல்லை.
நான் பாடவே இல்லை, தெரியும்.
பாடவே இல்லை.
ஏன்னா அவங்கதான் எப்ப பாரு பாடிட்டு இருக்காங்க.
அதான்
இல்ல இப்ப நீங்க அங்க தே- எப்படி தே- கேட்டு தெரிஞ்சுட்டீங்க இவர் வந்து பாட அனுமதிப்பாங்களான்னு?
ஆ, அது கரெக்டாக கேட்டீங்க. முன்னாடி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பெண் வீடும் மாப்பிள்ளை வீடும் பேசுவோம் இல்லையா?
ம்.
அப்போ எனக்கு அலசல் பலசலாக செய்தி வந்தது, மூணு வருஷம் திருமகன் வந்து மியூசிக் படித்தார்னு.
ம். ம்.
அதை நிரூபிக்கணும் இல்லையா?
ம்.
இப்போது அந்த ஒரு விஷயம் தானே வாரியார் சுவாமி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ரிவாலோட ஆசீர்வாதத்தோடு நடந்து பாரதிக்கும் திருமகனுக்கும் ஞானசம்பந்தன் பிறப்பார்னு ஒரு வார்த்தை சொல்லி அதுக்கு வீடியோ சாட்சியும் நான் இப்போ வச்சிருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஒரே ஞானசம்பந்தன் ஒரே மகன் தான் பிறந்தான். எனக்கு என்னன்னா கலையை விட்டுடக்கூடாது.
ம். ம்.
இப்போ நீங்கள் kalyanamalai பண்ணுறீங்கன்னா kalyanamalai வந்து முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கலை. kalyanamalai என்பது ஒரு கலை.
பலே.
ம். ம்.
அதனால தான் இத்தனை வருஷம் வாழ்ந்து வருகிறது.
ம்.
ஆஹா.
அப்போ எனக்கு இவர் சொன்ன உடனே எனக்கு அப்பா விட்டு கொடுக்குறாருப்பா, மெட்டு கொடுக்குறாரோ இல்லையோ விட்டு
ஆ. அடடா! ஆ, ஆ.
விட்டு கொடுக்குறாரு.
ஆ.
அது நீ என்ன சொல்றது நான் என்ன பாடுறது, எங்கள் வில்லுப்பாட்டுக்கு ஒத்து வராது.
ஆ, ஆ.
அப்புறம் வந்து அது ஆனால் அப்பா அதை ரொம்ப அழகாக சொன்னாங்க.
ம்.
நான் பாட விடுவீங்களான்னு தான் இந்த பிள்ளையை கேட்டேன். அவர் நான் ஒன்று கேட்டேன் ரெண்டு கொடுத்தாரு, நான் வந்து பானை வாசிக்கிறேன்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அதனால பானை பிடித்தவள் பாக்கியசாலி இல்லை, பானை பிடித்தவர் பாக்கியசாலி. அது அப்பாவோட ட்ரெண்டு.
<laughs> ம்.
மேடையிலையும் சொல்லுவாங்க, என்னை வந்து மாமான்னு கூப்பிட்டதை விட ஆமான்னு சொன்னதுதான் அதிகம் சொன்னாங்க.
அடடா! ஆ.
ஆனால் இதுக்கு பரமாச்சாரியால் ஒரு விளக்கம் சொன்னாங்கம்மா.
ம்.
நீங்கள் ஒரு நல்ல உள்ளம், கருத்து ரசிக்கும் உள்ளம்ன்றதுனால சொல்கிறேன்.
ம்.
ஏ சுப்பு, உன் வில்லுப்பாட்டில் ஆமான்னு சொல்றியே, அதில் ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது தெரியுமா?
ம். ம்.
அது ரொம்ப விளக்கமாக சொன்னார்.
ம்.
ஆங்கிறது ஆண்டாள், மாங்கிறது மாணிக்கவாசகர்.
ம். ம்.
பொதுவாக இவாளுக்கும் இவாளுக்கும் சின்ன மோதல் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் உன் வில்லுப்பாட்டில் இரண்டையும் இணைத்து
அட.
ம்.
சிவபுரம் வைணவபுரம் ரெண்டையும் இணைத்து ஆமான்னு
அட.
அடடா!
சொல்றியே, இதுதான் எல்லா கல்யாணத்திலையும் இருக்கணும்.
அடடா! ரொம்ப
கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் ஆமா போட்டால் kalyanamalai சக்சஸ்.
அடடடடா!
அதுக்கப்புறம் திருமணத்துக்கு வரும்போது மா வாரியார் சுவாமிகள் இருந்து கல்யாணத்துக்கு முன்னாலேயே இதை உங்கள் இடத்துல பதிவு செய்யறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ம். ம்.
பெண் பார்த்த அன்று பாரதி மாலை போடு. இன்னைக்கும் அந்த இடத்துல தான் எங்கள் சிக்ஸ்டியத்து கல கல்யாணமும் நடந்தது.
ம்.
இவருக்கு சிக்ஸ்டி வரும்போது கல்யாணம் நடக்கும்போது அதே இடத்துல போய் நின்று எங்களுக்கு ஒரு சென்டிமெண்டல், சாமி இருக்காருன்னு, வாரியார் சாமி இருக்கார்.
அதே இடத்துலதான். சோ நீங்க அந்த எதை பெண் பார்க்கும் போதே மாலை போட்டீங்களா ஒருத்தருக்கத்தர்?
அதுதான்மா எனக்கு ரொம்ப பயமா இருந்தது.
அதாவது வாரியார்கிட்ட தேதி கேட்கலான்னு முடிவு பண்ணார் மாமா.
சரி.
அப்போ அவர் வந்து கே கே நகர் விநாயகர் கோயிலில் வாரியார் நிகழ்ச்சி, இங்கே தான் பெண் பார்க்க அதே நாளில் அவருடைய நிகழ்ச்சி.
எது நீங்க பெண் பார்க்க வந்த போது? ஆ, அதே நாள்ல. ஆ.
சரி, வாரியாரையும் தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம் வாங்கன்னு சொன்னார். எல்லாரும் போகிறோம்.
ம்.
போனால் அவர் வந்து குடும்பத்தோடு போகிறோம்.
ம்.
இன்னும் இன்னும் எங்கள் மக்கள்லாம் சரின்லாம் சொல்லவே இல்லை. அதுக்குள்ளே வாரியார் என்ன
ஆ, ஆ.
ஆ
பண்ணிட்டாருங்க, முடிவே பண்ணி ஒரு மாலையை முருகர் சன்னிதியிலேருந்து மாலையை எடுத்து போட வச்சுட்டாரு. பாரதியும் போட வச்சுட்டாரு. அன்றைக்கே கிட்டத்தட்ட ஒரு நிச்சயதார்த்தம் மாதிரி ஆகிப்போச்சு.
அடடா, எவ்வளவு அட்வான்ஸ் திங்கிங் இல்ல இதெல்லாம், ரொம்ப ஆச்சரியம் இதெல்லாம்.
ரொம்ப பயம், ரொம்ப ஒரு அதுதாங்க தெய்வீகம் என்பது ஐம்பது.
தெய்வ சங்கல்பம் அது.
அதான் நான் சொன்ன மாதிரி இத்தனை வருஷமா நம்ம வில்லுப்பாட்டுல தெய்வத்தை பாடின புண்ணியம் என்பது எனக்கு வந்து kalyanamalai கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா பெரியவாளோட அனுகிரகமும் வாரியார் சுவாமியும் அப்பா பண்ண தெய்வீக புண்ணியமும் எங்க அம்மா அமைதியா காத்திருந்ததும் தான்.
ம். சுப்பு ஆறுமுகம் அவருடைய வில்லிசை அப்படிங்கிறது வந்து ஆஹ், எங்கள் மாதிரி இருந்த தலைமுறைக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அவர் வந்து எத்தனை கோவில்கள்ல கேட்டிருக்கோம், எத்தனையோ பரமாச்சாரியார் இடத்துல கேட்டிருக்கோம், அந்த மாதிரி கேட்டிருக்கோம். ஆனா இந்த தலைமுறைக்கு அவரை பத்தி பெரிய ஞானம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்பா சுப்பு ஆறுமுகம் அவங்க வந்து சரியா சொல்ல போனீங்கன்னா பதினாறு வயசுல குமரன் பாட்டு அப்படிங்கிற ஒரு பாடலை பாரதியாரோட பாணி, நாங்கள் திருநெல்வேலி, ஸோ சைவ பரம்பரை, அதில் வந்து பாரதியாருடைய வார்த்தையை எழுதணும்னு சொல்லி பாரதியாருடைய பாணியில் எழுதணும்னு சொல்லி அவர் எப்படி கண்ணன் பாட்டுன்னு எழுதினாரோ அப்பா வந்து குமரன் பாட்டுன்னு எழுதினாங்க.
சரி. ம். சரி.
அந்த குமரன் பாட்டு கொஞ்சம் அப்படியே நல்ல உலகளாவிய முறையில் பரவிச்சு. அப்போ வந்து கலைவாணர் ஒரு பள்ளிக்கு வந்து தலைமை தாங்க வர்றார். அப்போ தான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுல சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னால் நாடு எப்படி இருந்தது, அந்த கிடைச்ச அன்னைக்கு எப்படி நாடு இருந்தது அப்படின்னு ஒரு சட்டையர் சாங் எங்கள் அப்பா பள்ளி பிள்ளையாக கலைவாணர் முன்னாடி பாடுறார்.
ம். ஓ.
ஏன் கலைவாணர் முன்னாடி பாடினாலும் அப்பா படிக்கிற பள்ளிக்கு தலைமையாக கலைவாணர் வருகிறார்.
வராரு. ஓகே.
ஒரு பாட்டு பாட சொல்லுங்க அப்படின்ன உடனே அப்பாவுக்கு தான் ஜீனே பாட்டாச்சே.
ஆ. ஆ.
எங்கள் தாத்தா வந்து ஆசுகவி. ஆனால்
ஆசு கவினா என்னங்கிறதையும் சொல்லிடுங்க நீங்க.
ஐயோ,
ஆசு கவினா என்னன்னா நினைத்த மாத்திரத்துல இப்ப கல்யாண மாலையை பற்றி ஒரு பாட்டு பாடுங்கன்னா உடனே ஆரம்பித்து பாடுபவர்கள் தான். எந்த பிளான் ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது.
ஆ. நீங்களும் அந்த வழியில வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏன்னா அது உள்ளத்தை காண, அதான பாரதி சொன்னான், உள்ளத்துள்ளது கவிதை, இன்பம் உருவெடுப்பது கவிதை.
ம். ம். ம்.
நீங்க நிறைய இங்க உள்ளுக்குள்ள ஒரே பிக்கல் புடுங்கெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கவிதை வராது.
பண்ண முடியாது, முடியாது. சோ அப்பா வந்து அங்க பாட்டு பாடுறாரு இப்போ.
பாட்டு பாடினாங்க.
ம்.
அப்போ என்ன பாடினாங்க?
என்ன பாடினார்? ரெண்டு லைன் சொல்லுங்க.
உம் காந்தி பேரை சொன்னவுடன் கம்பெடுத்து வந்தவங்க கண் முன்னால அதே கம்பில் காந்தி கொடி கட்டினாங்க.
அடடா. ஆ, ஆ.
ஆஹா, ஒரு கலைமகள் முன்னாடி சொன்ன சந்தோஷம் எனக்கு என்னன்னா, இது பிடிச்சி போச்சு நம்ம கலைவாணருக்கு.
ஆ. ஆ, ஆ. ஆ.
ஏ ஏ அந்த பையில கூட்டு விளக்கம் சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன நினச்சி இந்த பாடலை நீ எழுதுன? ஐயா, திருநெல்வேலிக்காரன் எப்படின்னா, சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னால் ஏ கிடைக்காதுவே கிடைக்காதுவேன்னு சொன்னால் ஒரு நூறு பேர், கிடைச்சிருவே அப்படின்னு சொன்னவன் ஒரு நூறு பேர்.
ம்.
இந்த கிடைக்காதுவேன்னு சொன்னவன் இருக்கான் பார்த்தீங்களா, காந்திஜிக்கு ஜே அப்படின்னா தடி எடுத்து கோபத்தோட வந்தவங்க ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திரம் அறிவித்த உடனே அந்த தடியை வீணா போடலை, அந்த தடியில கொடியை அட்டாச் பண்ணிட்டா.
அடடா!
முதல் நாள் ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் அது தடி,
தடி.
ம்.
மறுநாள் தேசிய கொடி.
இப்பொழுது கொடிய. ஆ.
இப்படின்னு தான் பாடினோடனே, ஏ நீ வா பாட்டில் வா. அப்பா சினிமாக்கு பல பணி செய்திருக்கிறார்.
அடடா! ஆ.
அதெல்லாம் வந்து தெரியாத விஷயங்கள்
ஓ! என்ன இப்ப இந்த படத்துக்கு பாட்டு எழுதியிருக்காரா?
ஆமாமா.
நிறைய. இப்போ அப்பா போய் அப்படி சொன்ன உடனே ஆச்சி இருக்காங்க இல்லையா, நம்ம ஊரில் ஆச்சின்னு சொல்லுவோம். இல்லை கிருஷ்ணா நீ என்ன மதராஸுக்கு கூப்பிட்டு போகிறாங்க, இது கொஞ்சம் சொல்லித்தாங்களே, இது ஒரு அழகான விஷயம் இருக்குது.
ம்.
என்ன என் பிள்ளைய கூப்பிட்டு போகிறேன், என் பிள்ளை ஒழுக்கமான பிள்ளை, சினிமா கம்பெனி அதெல்லாம் பார்த்துக்கோ என்ன, உங்கள் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அனுப்பும்போது எங்கள் ஆச்சி என்ன பண்ணாங்களா, எங்கள் ஊரில் எப்படி தெரியுமாம்மா, எல்லாருக்கும் இந்த திருநாத்து மறையை எடுத்து கொடுத்து நல்ல பட்டையாக பிடிக்குதோ பிடிக்கலையோ பூசி விட்டுருவோம்.
ம். ம். விபூதி.
கலைவாணருக்கும் பூசிட்டாங்க.
ஆ.
கலைவாணருக்கும் பூசி.
ஓ! கலைவாணருக்கே பூசிட்டாரா?
அதான் அதான் அவரு பாருங்க என்ன அன்பு பாருங்க.
ஆ.
புதுக்குளமே கூடிடுச்சு.
ஆ.
ஒரு அது இரநூறு மக்கள் இருக்காங்கன்னா இரநூறு மக்கள் அங்கெல்லாம் லாந்தர் விளக்குன்னு சொல்லுவாங்க, அரிக்கன் லைட்டு.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அதை எடுத்து வச்சுட்டு எல்லாரும் வாங்கோ, நான் தான் கலைவாணர் பாருங்க, என்ன நல்லா பார்த்துக்கிட்டீங்களா அப்படின்னு அந்த
ஆ, விபூதியோட.
விபூதியோட.
இந்த மாதிரி மனிதத்தன்மை எங்கே பார்க்க சொல்லும் போதே எனக்கு கண் கலங்குது.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அப்படி சொல்லிட்டு அப்படி அப்பாவை கூட்டிகிட்டு ட்ரெயின் ஏறியாச்சு.
ஆ.
அப்பாவுடைய ஒரு அருமையான எண்ணம், கேள்வி கேட்டே ஆகணும்னு.
ம்.
என்ன கேள்வி? உலகத்துக்கு ஒரு பயன் வருது, அதனால கேட்டே ஆகணும். அண்ணே, நீங்கள் வந்து பொதுவாக சாமியை நம்புகிற கட்சி இல்லை, ஆனால் அம்மா கொடுத்த விபூதியை பூசிக்கிட்டு இருக்கீங்களே எப்படி?
ம்.
அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஏ சுப்பு, கண் காணாத தெய்வத்துக்காக கண் கண்ட தெய்வம் உங்க அம்மா கொடுக்குற விபூதியை பூசாம இருக்கிறா, அதை அழிக்க தோணுதா?
அடடா! ஆ. ம்.
தானா அழிட்டும்பா. இதில் அப்பா கருணையை கண்டார்கள்.
ம்.
சரி, இந்த கைவிளக்கை வச்சு என் வாழ்க்கையை ஆரம்பிச்சிடலான்னு ஆரம்பிச்சவங்க தான்.
அந்த பதினாறு வயசுல அத்தனை தீர்மானம் இருந்திருக்கு அப்பாக்கு.
அப்பா!
ம்.
என்ன அழகுங்க, அது ரொம்ப அழகான வார்த்தை நீங்க இப்ப சொன்னது.
ம்.
ம். ம்.
இப்போ அன்னைக்கு அப்பா அந்த தீர்மானம் எடுக்கலைன்னா, கலைவாணர் கூட்டு வரலன்னா, எங்க ஆட்சி விடலைன்னா, இன்னைக்கு நாங்க இங்க உட்காந்துருக்க முடியாது.
வேற எங்கேயோ இருந்திருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும்
ஆமாமா.
வேற
லைஃப்.
வேற மாரி இருந்திருக்கும்.
ம்.
மாதிரி நல்லா இருந்திருக்குமா டல்லா இருந்திருக்குமா தெரியாது,
வேற வேற வாழ்க்கை இருக்கும்.
தெரியாது.
ஏதோ இருந்திருக்கும், அவ்வளவுதான்.
இருந்திருப்போம். ஆயிரத்தோட நம்மளும் ஒருத்தரா இருந்திருப்போம். ம்.
ஆமா, இருப்பது என்பது சிறக்கல,
ரொம்ப சரி, ரொம்ப சரி. ம்.
ம்.
சிறக்கணும்ல, சிறக்க வாழ்.
சரி.
அப்புறம் கூட்டு வந்தாங்க சிவாஜி அண்ணா, நிறைய பேர் எஸ்எஸ்ஆர் எல்லாருக்கும் எல்லாம் அதே பாசறை தான். அப் எல்லாம் அறிமுகப்படுத்தி பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க.
ஆ, எல்லாருக்கும் அறிமுகப்படுத்திடுறாங்க. ம்.
நம்ம பிபிஎஸ் அண்ணா பாடின முதல் பாட்டு அப்பா எழுதினது, சிவாஜி அண்ணா பாக்கியவதி படத்தில் அப்பா எழுதினது.
ஓ!
அதில் வந்து பிபிஎஸ் அண்ணா பாடினது கண்டிப்பாக சொல்கிறாரு, அன்போடு இன்பமாக வாழலாம் நண்பனே.
ஆ.
இது வந்து பிபிஎஸ் அண்ணா பாடின பாட்டு.
ம். முதல் பாட்டா?
நாற்பது
முதல் பாட்டு.
ஆ.
நாற்பது பேரை வச்சிருப்பார், உட்லண்ட்ஸில் உட்காந்துருப்பார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அருமையான உள்ள, வாங்க அண்ணன் வாங்க வாங்க இட்லி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அப்பா எழுதின பாட்டு அப்படிம்பாரு.
ஆமா. ஆ.
உன்னாலே நான் என்னாலே நீ அன்போடு இன்பமாக வாழலாம் நண்பனே. ஒரு ரிக்ஷாக்காரன் உழைக்கிற கவலை கூட தெரியாம கலையால மகிழ்ச்சி படுத்துறான் பத்தியா? அந்த பாட்டை பிபிஎஸ் பாட எங்க அப்பா எழுதின வரலாற்றை கல்யாண மாலையில் பதிய வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
காதல் ஜோதிங்கிற படத்துல அறிஞர் அண்ணா பல்லவி பல்லவி எழுதிட்டு அண்ணா விலகிட்டார்.
சரி.
இது அறிஞர்.
இல்ல, இந்த மாதிரி எழுதுன்னு பல்லவியை சொன்னாரு.
அப்புறம் வந்து இதை யார் எழுத வைக்க, இதை யார் எழுத வைக்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா எப்படின்னா பகுத்தறிவான பக்தி, பக்தியான பகுத்தறிவு.
ம். அடடா! ஆ.
இதுல யாரையுமே இந்த க இந்த இடத்துக்குள்ள கொண்டு வர முடியாது.
ஆ, ஆ.
அப்பாவுக்கு எது பக்தி, எப்பவுமே நெற்றியின் நீர், நீரில்லா நெற்றி பாழ் நெய்யில்லா உண்டி பாழ்னா இப்போ ரெண்டாவது வரி தான் ஞாபகம் இருக்கு, முதல் வரி யாருக்கும் ஞாபகம் இல்லை.
யாருக்குமே ஞாபகம் இல்ல. ஆ.
ஆனா அப்பா நெற்றி பாருங்க, எந்த போட்டோ பார்த்தாலும் நெற்றியில நீர் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இந்த பாட்டை எழுதுறதுக்கு அண்ணா, அவர் சொல்றது அண்ணா எழுதின பாட்டை அப்பா எழுதி தொடர முடியும், தொடர்னாங்க.
ம். ம். ஆ.
அதைத்தான் மருமகன் சொல்றாரு. என்ன அழகு பாருங்க. உமேல கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, தாழ முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே.
ம். அடடா! ஆ. காதல் கூட என்ன ஒரு இனிமையா இருக்குல்ல?
ஆ.
தந்தனத்தோம்க்கு முன்னாடி போட்டாங்கன்னா பழியவே பல்லாண்டு காலம் ஜெய ஜெய சங்கர கோஷம் பாடுவோம் பழியவே.
அத சொல்லிதான் முடிக்கணும்.
அவன் சுதர்மத்தை கவ கடைபிடிச்சிருக்கான். அந்த சுப்பு ஆரம்பத்தை
ம்.
ஐயோ!
ஒன்றும் சொல்லாதீங்க.
ம்.
ஒரு காதலன் காதலி எப்படி இருக்கணும்? சித்திரைக்கு பக்கத்துல சேர்ந்திருக்கிற வைகாசி போல் முத்தழகி நீயும் நானும் தங்க ரத்தினமே, மூணு முடிச்சு போட்டு சேர்ந்துக்குவோம் பொண்ணு ரத்தினமே.
ஆ. அடடா!
ஏன் தங்கம் ஏன் பொண்ணு ஏன் தங்கம் ஏன் பொண்ணு.
என் பொண்ணு, என் தங்கம், என் பொண்ணு.